Hi friends, welcome to Mantra devotional channel. இந்த வீடியோவை பார்க்குறவங்க யாரும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த devotional இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். கார்த்திகை தீபம் வந்து நாளைக்கு நடக்க போகுது. இந்த கார்த்திகை தீபம் வந்து எத்தனை நாட்கள் வந்து விசேஷமாக கொண்டாடுறாங்க அப்படிங்கிறத தான் இந்த வீடியோ சொல்ல போகிறேன். கார்த்திகை தீப திருநாள் வந்து ஐந்து நாட்கள் கொண்டாட வேண்டிய பண்டிகையாகும். முதல் நாள் பரணி தீபம் அன்று காளி தேவியை வழிபாடு செய்யணும். கார்த்திகை மாதம் பரணி நட்சத்திரத்தன்று தீபம் ஏற்றி ஆதிசக்தியான காளி தேவியை வழிபாடு செய்வது வந்து வழக்கமாக இருக்குது. இரண்டாவது நாள் மகாதீபம் வந்து ஏற்றப்படும். thiruvannamali யில் மலை உச்சியில் ஜோதி வடிவத்தில் பக்தர்களுக்கு சிவபெருமான் அருள்பாலிக்கும் விழாவாக இந்த மகாதீபம் வந்து ஏற்படுது. இதனை அண்ணாமலை தீபம் எனவும் சிறப்பித்து கூறுவது வழக்கம். கோயில் அடிவாரத்தில் பரணி தீபமும் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டு அடி உயரமுள்ள மலை உச்சியில் மகாதீபமும் வந்து ஏற்றுவாங்க. மூன்றாம் நாள் பார்த்தீங்க அப்படின்னா விஷ்ணு தீபம் ஏற்றும் வழக்கமும் வந்து உண்டு. ரோகிணி நட்சத்திரத்தில் விஷ்ணு தீபம் ஏற்றி மகாவிஷ்ணுவை வழிபடும் நாள் தான் இந்த நாள். பெருமாள் கோயில்களில் விஷ்ணு தீப வழிபாடு சிறப்பு பெற்றது. நான்காம் நாள் நாட்டு karthigaitheepam, அதாவது மிருகசீரிஷ நட்சத்திரத்தன்று கார்த்திகை சீர்கொடுக்கும் வழக்கம் முன்பெல்லாம் இருந்து வந்தது. பெண்ணையும் மருமகனையும் வீட்டுக்கு அழைத்து விருந்து கொடுத்து சீர் செய்து அனுப்பும் விழா தான் வந்து இந்த நாட்டு கார்த்திகை தீபம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்படி ஒரு வழக்கம் வந்து இப்போதைக்கு வந்து இல்லை, அது வந்து காலப்போக்கிலே வந்து மறைஞ்சிருச்சு. இன்னமும் இருக்கா அப்படின்னு தெரியல, இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஐந்தாம் நாள் வந்து தோட்ட கார்த்திகை தீபம் அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழர்கள் கொண்டாடும் பெரும்பாலான பண்டிகைகளில் இயற்கைக்கு நன்றி செலுத்தும் விதமான நிகழ்வு வந்து இருக்கும். அம்மாதிரியான நெகிழ்ச்சியூட்டும் நிகழ்வாக ஒன்று தான் வந்து இந்த தோட்ட கார்த்திகை தீபம். வீட்டில் இருக்கும் பழைய அகல் விளக்குகளுடன் புதிதாக நான்கு அகல் விளக்குகளை வாங்கி நாள் முழுவதும் தண்ணீரில் ஊற வைத்து பிறகு நன்கு துடைத்து வெயிலில் காய வச்சுட்டு இதனால் அகல் விளக்குகள் எண்ணெய் அதிகம் உறிஞ்சுவது வந்து தவிர்க்கும். விளக்கிற்கு மஞ்சள் குங்குமம் தடவி எண்ணெயில் ஊறிய பஞ்சு திரிகளை போட்டு எண்ணெய் விட்டு விளக்கேற்ற நின்று நிதானமாக எரிவதுடன் நீண்ட நேரமும் எரியும். விளக்கிற்கு நல்லெண்ணெயை விட்டு தீபம் ஏற்றுவது வந்து சிறப்பு. வீடுகளில் இருபத்தி ஏழு அகல் விளக்குகளை ஏற்றி வழிபட செல்வம் பெருகும் என்பது ஒரு ஐதீகம். நம்மால் முடிந்த அளவு விளக்குகளை ஏற்றி வாசல் புறமும் துளசி மாடத்திலும் நட நடுக்கூடத்திலும் சுவாமி முன்பும் ஏற்றி வழிபட வேண்டும். விதவிதமான விளக்குகள் வந்து விட்டாலும் மண்ணால் செய்யப்பட்ட அகல் விளக்குகளை ஏற்றுவது தான் சிறப்பு. பூஜை அறையில் குத்து விளக்கு ஏற்றலும் மற்ற இடங்களில் மண்களால் கொண்டு தீபங்களையும் ஏற்றலாம். விளக்கிலிருந்து எண்ணெய் கசிந்து விடாமல் இருக்க விளக்கின் அடியில் சிறு தட்டு அல்லது திக்கான சிறு அட்டை துண்டுகளை வைத்து விட கால் வைத்து வழுக்கி விழாமலும் இருக்கலாம். நீங்கள் பார்த்து கேர்ஃபுல்லாக வந்து இந்த கார்த்திகை தீபத்தை வந்து கொண்டாடுங்க. Okay friends, thank you.